சுபா வணக்கம். தற்போது நம்முடைய வணக்கம் நம்முடைய காவல்துறை அதிகாரியும் பத்திரிகை அதாவது துக்ளக் வாசகர் குழுவிலிருந்து டிடிஎஸ் அவர்கள் ரொம்ப கடுமையாக வைத்தார்கள்.
வணக்கம் சார்.
ஒரு பெண்ணிடத்தினுடைய மனோநிலை எப்படி இருக்கிறது? பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு கேள்வியாகிவிட்டது. அந்த பிள்ளை எங்கள் வீட்டு பிள்ளையாகத்தான் நாங்கள் நேசிக்கிறோம். நான் அந்த நிகழ்ச்சி அப்படித்தான் நடத்துகிறேன். என்னுடைய சகோதரன் சகோதரியுடைய பிள்ளை மாதிரி அவருடைய ஆடை கலைந்திருப்பதை பார்க்கின்ற போது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் உண்மையிலே உலுக்குகிற சம்பவமாக இருக்கிறது. சுபா, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பார்க்கிறீர்கள்?
சார், ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. ஏன் அப்படின்னா இது ஒன்றும் புதுசு கிடையாதோ தமிழகத்துக்கு, பழகி போன ஒரு விஷயமோ அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன் சார். தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நாளாவது பெண்களுக்கு எதிரான கொடுமைகளோ இல்லை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு முறையாக வழங்கப்பட்டிருக்க சம்பவங்களோ வருதா அப்படின்னா இல்லை. பாதுகாப்பு குறைபாடான சம்பவங்கள் வந்து தொடர்ந்து லிஸ்டில் வந்துட்டே இருக்கு. ஆஹ் இரண்டு நாட்களுக்கு முன்பாக திருச்சியில சார் சொன்னாரு, ரவி டிடிஎஸ் சார் சொன்னாரு, சனாமங்கலத்துல ஒரு பெண் வந்து உயிரோட எரித்து கொல்லப்படுகிறாள். பாலியல் வன்புணர்வு செய்த பின்பு அந்த பொண்ணை எரி உயிரோட எரிச்சு கொல்றாங்க. எட்டு அவருக்கு மேல அந்த பொண்ணு வந்து தொடர்ந்து இந்த துன்பத்தை அனுபவிச்சிருக்கா. இன்னைக்கு நீங்க கேட்ட மாதிரி இந்த Kovai சம்பவத்துல கோவையை உலுக்கும் கோர சம்பவம்னு இங்க ஊடகங்கள் டைட்டில் போடுற நேரத்துல அந்த பெண்ணை வந்து அவங்க அவங்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவி, பத்தொன்பது வயது. அவங்க வந்து அந்த இடத்துல தனிமையில ஏன் வந்து போனாங்க அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட அந்த இடத்துல அவங்க வந்து மூன்று பேரால் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இது வந்து ரிப்பீட்டடா நடந்துட்டு இருக்குங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இரண்டு மாதத்திற்கு முன்பு ராணிப்பேட்டையில இதே மாதிரி ஒரு சம்பவம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண் பெண் அவங்க வந்து ஒரு ஸ்கூட்டர்ல போயிருக்காங்க, டூ வீலர்ல போயிருக்காங்க. அவங்க ஏதோ பேசி கொண்டு இருக்கும் போது இதே மாதிரி மூன்று பேர் வந்து அந்த பையனை தாக்கி ஓட வைத்த பிறகு அந்த பெண்ணை அழைத்து சென்று கூல் அதாவது பாலியல் கூட்டு வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அந்த துரத்தப்பட்ட நபர் வந்து ஊருக்குள்ள வந்து அழுது விஷயத்த சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிட்டு வரதுக்குள்ள இங்க அங்க பெண் வந்து சின்னாபின்னமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படுது. அவங்க மூணு பேரையுமே விசாரி கைது செய்யறாங்க, கண்டுபிடிச்சு கைது செய்யறாங்க. விசாரிக்கும் போது அவங்க என்ன வார்த்தை தெரியுமா சார் சொல்லியிருக்காங்க? மது அதிகமாக உட்கொண்டதால் எங்களை அறியாம நாங்க செஞ்சுட்டோம்.
அதான் சொல்லுங்க.
முன்னாடிலாம் சாராயம் குடிச்சா வீட்டுல வந்து பொண்டாட்டியை மட்டும்தான் அடிப்பாங்க.
ம் ம்
இப்பெல்லாம் சாராயம் குடிச்சா ஊர்ல யாருமே கணக்கு வழக்கே கிடையாது. நம்ம இதே நிகழ்ச்சியில நிறைய முறை பேசியிருக்கோம். அண்ணா அரி அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது, யார் இந்த சார்னு கேட்டு நடந்த போராட்டங்களா இருக்கட்டும், கவர்னர் மாளிகைக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே பாதுகாப்பு இல்லைங்கும் போது மற்றபடி அரக்கோணமா இருக்கட்டும், ராணிப்பேட்டையா இருக்கட்டும், விழுப்புரமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து திருநெல்வேலியா இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், அல்லது திருவண்ணாமலையாக இருக்கட்டும், எங்க பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கு? பொதுமக்களுக்கான பாதுகாப்பு எங்க இருக்கு?
மொத்தத்தில் சமூக விரோதிகள் வந்து ரொம்ப கட்ட அவிழ்த்து விட்ட மாதிரி இருக்காங்களோ, அவங்கள அவங்கள அடக்கிறதுக்கான சட்டம் இல்லையோ. இன்று கூட முதலமைச்சருக்கோ இல்லைன்னா ஆளும் அரசுக்கு எதிராக ஒரு ஒரு ட்வீட் எழுதினாலோ, இல்லைன்னா யாராவது எழுதின ட்வீட்டை ஃபார்வர்ட் செஞ்சாலோ, இல்லைன்னா ஒரு லைக் போட்டாலோ, தனக்கு பிடிச்ச போஸ்டுக்கு ஒரு லைக் போட்டாலோ அவங்கள கைது செய்யற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசாங்கம் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி சமூக விரோதிகளை வந்து பார்த்த இடத்துல சுடணுங்கிற ஆர்டரை கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்?
ம் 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 கண்டிப்பா.
எவ்வளவு கொடுமையான விஷயம். வீட்டுல ஒவ்வொருவரும் பெண்ணை வைத்து கொண்டிருக்கிறோம்.
மிக மிக
இந்த பாரத மாதா பாரத மாதான்னு சொல்றோம் நம்ம தேசத்தை. பெண்களை தாயாகவும் நதியாகவும் என்ன சொல்றது எல்லா இடத்துலயும் பார்க்கும் இடம் எங்கெங்க காணினும் சக்தி அடா அப்படின்னாரு பாரதியார். சக்தியா பார்த்த பெண்ணை இன்றைக்கு சடலமாகவும் சவமாகவும் பார்க்க தொடங்கி இருக்கிறது சமுதாயம். இது மனித சமுதாயமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. மனிதன்கிற ஒரு உடலில் மதுங்கிற அரக்கன் போய் அவனை மனிதனை விட மாக்களா செயல்படுற அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு சமுதாயமாக மாறிக்கொண்டு இருக்கும்.
சரி, பேசுவோம் சுபா.
எங்க போயிருக்கோம் நம்ம? அதே மாதிரிதான் சென்ற இரண்டு மாதங்களுக்கு முன்பு விழுப்புணூர்ல மேல்மலையனூர் அப்படிங்கிற விழுப்புரத்துல மேல்மலையனூர் அப்படிங்கிற கிராமத்துல வீட்டுல தனியா தூங்கி கொண்டிருந்த மாற்றுத்திறனாளி
ம்
ஐயா, கண் இல்லையா உங்களுக்கெல்லாம்? அவங்க என்ன செய்வாங்க?
இருங்க சுபா, சுபா பேசுவோம். உங்களோட
அதே மாதிரி ஒரு மூதாட்டி
ம் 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 தொடர்ந்து தொடர்ந்து ஏராளமான சம்பவங்கள்.
கருவறை முதல் கழிப்பறையிலிருந்து கடைசியில இருக்கிற இடுகாடு வரை நீங்க எங்கேயுமே எந்த இடத்துல கூட பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதியை செய்யலையே சார்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
கடந்த நான்கு ஆண்டுகள்ல எத்தனை அதிகமாக இருக்கு. நீங்க உங்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் சார். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பித்து முப்பத்தி ஆறு நாட்கள்லயே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு உமன் ஹராஸ்மெண்ட் கேசஸ் வந்து பதிவானது சார்.
அடேயப்பா, கண்டிப்பா பேசுவோம்.
ரெக்கார்டு சார்.
இடை இடை
நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒண்ணு எங்க இருக்கு, ஆறாயிரத்தி ஐநூறு எங்க இருக்கு சார் ஓராண்டுல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்?
சுபா, அதுல
இதே குற்றங்கள் வேற எங்கேனும் வேற ஏதாவது மாநிலத்துல நடந்திருந்தா இங்க இருக்கும் அரசியல் கட்சிகளோ அதை சார்ந்த பெண் ஆளுமைகளோ எப்படி கையில மெழுகுவத்தி ஏந்து உண்ணாவிரத போராட்டமோ அந்த பெண்களுக்காக ரோட்ல நின்னு இருப்பாங்க. கல்கட்டால ஒரு மருத்துவர் வந்து வன்கொடுமை செய்யப்பட்ட போது நாமெல்லாம் இங்க எவ்வளவு துடிச்சோம், கொதிச்சோம், எவ்வளவு பேச்சு பேசினோம். அதே ராஜஸ்தான்ல நடந்த போது எப்படி எல்லாம் நம்ம பேசினோம். ஆனா அதே வந்து திருவண்ணாமலையோ திருச்சியோ சென்னையோ ராணிப்பேட்டையோ நடந்தா நம்ம அமைதியா இருக்கும். இந்த குற்றவாளிகளுடைய கடந்த கால ரிப்பீட்டட் அஃபண்டர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வரலாறை எடுத்து பாருங்க சார்.
முக்கியமான ஒரு பாயிண்ட் டச் பண்ணிருக்கீங்க. நான் அதை அதை நான் முன்னெடு
நீங்க வேணா சொல்லலாம் இவங்க தனியா போனாங்க அதனால உங்களுக்கு ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்ப ஒன்னா அது சகஜமா சமூகமா நடக்கிற இடத்துல அந்த ஹராஸ்மெண்ட் நடக்கலையா?
ரைட், சரி,
பள்ளியில பெண் குழந்தைகளுக்கு நடக்கலையா? ஆசிரியர்களால நடக்கலையா? மூன்று ஆசிரியர்கள் கிருஷ்ணகிரியில சஸ்பெண்ட் செய்யப்படலையா?
பேசுவோம் சுபா. ஏன்னா
திரு அதாவது திருநெல்வேலியில ஒரு பாதிரியார் வந்து பள்ளி குழந்தைகளுக்கு போக்சோல வந்து அரசு செய்யப்படலையா தொல்லைகள் கொடுத்து? சார், பொதுவாக பெண்கள் பொது வெளியில சுதந்திரமா நடமுடிய நடமாட முடியாத அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகத்தை நாம் பெண்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கறத முதல் கட்டமா நான் பதிவு பண்றேன். அடுத்ததாக பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்வதோடு பொதுவெளியில் அவர்கள் பயமின்றி பயணிக்க இந்த அரசு என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது அப்படிங்கிற ஒரு கேள்வியாகவும் இங்க வைக்க விரும்புறேன். இரண்டாயிரத்தி பதினேழுல வேலூர்ல ஒரு சம்பவம் சார். அவங்க வந்து வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க, இங்க டாக்டரா பணிபுரியறாங்க வேலூர்ல. இருபத்தைந்து மதிக்கத்தக்கவர்கள் வந்து அவருடைய ஆண் நண்பருடன் வெளில போயிட்டு திரும்பி அவங்க ஹாஸ்டலுக்கு ரிட்டர்ன் ஆகும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டோல ஏறுறாங்க. ஆட்டோல நாலு பேர் ஆண்கள் இருக்கும்போது அவங்க கொஞ்சம் தயங்கும் போது கூட வந்த நண்பர்கிட்ட அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு, இது ஷேர் ஆட்டோ தான், எல்லாரும் இறங்கிடுவாங்க, நீங்க ஏறுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நம்பி ஏறுறாங்க. இருவருமே தான் ஏறுறாங்க. கிட்டத்தட்ட அந்த மருத்துவமனை போற வழி வந்து ஏதோ சா சாலையில பராமரிப்பு பணிகள் காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு வேறொரு பக்கமா டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு போய் சிறிது நேரத்துல அந்த ஆண் நண்பரை அடித்து உதைத்து கீழே தள்ளி அந்த பெண்ணுக்கு வந்து அந்த இடத்துல கொடுமை நடந்தேறியது. அதற்கு வந்து ஒரு ஒன்பது மாதம் முன்னாடி தண்டனை கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் அவருக்கு அந்த குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை கொடுத்திருக்காங்க. இது வந்து எதுக்கு இந்த சம்பவம் சொல்றேன்னா, இந்த மாதிரி குற்றம் நடந்தது, பெண்களுக்கு எதிரான குற்றம் நடந்தது அப்படின்னா அது வெளியில வர்றதே ரொம்ப குறைவான பர்சன்டேஜ். வெளியில வந்தாலும் அதை கம்ப்ளைண்டா ஃபைல் பண்றது ரொம்ப குறைவான பர்சன்டேஜ். ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி அதை சாட்சி யாராவது கொடுத்தா கூட அடுத்த ஹியரிங்குள்ள அவங்க பிறர் சாட்சியா மாறுவதுமே கூட நடக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்க தண்டனைகள் தருவது, அதாவது கம்ப்ளைண்ட் ஃபைல்டு, அதுக்கும் நீங்க தண்டனைகள் வழங்கப்பட்ட விகிதாச்சாரத்துக்கும் வித்தியாசத்தை பாத்தீங்கன்னா இந்த குற்றங்கள் நியாயமாக அணுகப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம முன்னாடி அதிகமா தாங்கி நிற்கும்.
சரி,
அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண்ணுக்கு கொடுமை நடந்த போது ஒரு சகோதரனாக, என் கூட பிறக்காத ஒருவராக அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமையை நான் கை கட்டி வேடிக்கை பார்க்கிற இடத்துல நின்னுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வருத்தப்பட்டு தன்னுடைய ச உடம்பை வந்து சவுக்கடியால கொடுத்துட்டாரு அப்போதைய தமிழக பாஜகவின் மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அப்ப வந்து மறுநாள் பாத்தீங்கன்னா அவர் செய்த அந்த செயலை குறித்த ஒரு விவாதங்கள் தான் எல்லா இடத்துலயும் எழுந்ததே ஒழிய இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்டுங்கிறதே வரவே இல்லை. இங்க நிறைய பேர் சொல்றாங்க ஊடக விவாதங்கள்ல, இந்த மாதிரி நிறைய விவாதங்கள்ல கண்டிப்பா இந்த விவாதத்தை சொல்ல மாட்டேன் சார். வெளியான விவாதங்கள்ல சொல்றாங்க, நிறைய பேர் ஸ்டேஜ்ல பெண்கள் உட்காந்து பேசுறத பார்த்திருக்கோம். இங்க வந்து இவர் வந்த பிறகுதான் இங்க பெண்களுக்கான சுதந்திரம் கிடைச்சிருக்கு, பெண்களுக்கான சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு, பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூணு சதவீதம், அதை தாண்டி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் நாங்க கொடுத்திருக்கோம், விமென்ஸ் வந்து பெரிய அளவுல முன்னேறிட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில வராங்க அப்படிலாம் சொல்றாங்க. வெளியில வருபவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, அதுதான் இங்க கேள்வியா தாங்கி நிற்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக
அம்மா அவர்கள் இருக்கும்போது சென்ற ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கும்போது அவங்க ஒரு ஆப் வச்சிருந்தாங்க. நீங்க அதை ரெண்டு வாட்டி உங்க மொபைலை வந்து ஒரு ஷேக் பண்ணாலே போதும், காவல்துறைக்கு போன் போயிடும்.
நன்றி.
யாருமே பெண்களுக்கு எதிரான ஒரு குற்றங்கள் நட நட செய்யணும்னு நினைச்சாலே, அந்த எண்ணம் வந்தாலே அவங்க அப்படியே அஞ்சி நடுங்கினாங்க.
நிச்சயம் நிச்சயம் கண்டிப்பாக பேசுவோம் சுபா.
அது வந்து சமூக விரோதிகளாக இருக்கட்டும், அரசு சார்ந்த அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்ல காவல்துறையை சார்ந்த நபர்களாக இருக்கட்டும்.
ஓகே, நிச்சயமாக
ஆனால் இன்று என்ன நடக்கிறது? இந்த குற்றங்கள் பெரும்பாலும் ஒரு அரசை நம்பி இருக்கிற அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் நபர்களாலோ இல்லைன்னா அரசு சார்ந்த அதிகாரிகளாலோ அதை தாண்டி இந்த பொதுமக்கள் சமூகம்னு சொல்லப்படுற மக்களால நடக்குதுன்னு நம்ம பாக்குறோம்.
கண்டிப்பா. நன்றி சுபா.
இளைஞர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கட்சியும் தன்னை சுரை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம். கால கண்டிப்பா கண்டிப்பா காலத்தின் கட்டாயம் சுபா உங்களுடைய
விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், நான் இந்த இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்று.
கண்டிப்பா பேசுவோம்
நீங்க இன்னைக்கு பாக்குறீங்க, நூறு இல்ல நூறாயிரம் இளைஞர்கள் இருக்காங்க. எல்லா இளைஞர்களுடைய பெயரும் ஆல்மோஸ்ட் குற்றவாளிகள் பட்டியல்ல தான் இருக்கிறதையும் நம்ம பாக்குறோம்.
நிச்சயமாக.
ஒவ்வொரு கட்சியிலையும் இளைஞரணி இருக்கு. இளைஞரணியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கறத ஏதாவது பண்றாங்களா, இல்ல அவங்க ஏதாவது ஓட்டுக்காக பீப்புள் கிட்ட போற நேரத்தை தாண்டி பொது பிரச்சனைகளுக்காக மக்கள் கூட அவங்க போய் நிக்கிறாங்களா அப்படிங்கறதையும் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய நேரம் சார்.
நன்றி நன்றி சுபா, நம்ம பேசுவோம். நன்றி நன்றி சுபா, பேசுவோம் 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 நிச்சயமா பேசுவோம்
பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து பாத்தீங்கன்னா அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த பெண்ணை அண்ணா விட்டுருங்கண்ணான்னு சொல்றதை போட்டு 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 ரிப்பீட் மோட்ல போட்டு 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 காமிச்சாரு.
சார், பேசுவோம் பேசுவோம் சுபா, நம்ம அதை ரெண்டாவது பேசுவோம். இப்பொழுது நேரம் நமக்கு இல்ல. கண்டிப்பா கண்டிப்பா. திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி.
மக்கள் கிட்ட எல்லாம் அந்த உணர்வு வேகத்தை எழுப்பினாரு.
ஆ.